Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை மாதிரி ஒரு ஒஸ்ட் சீசனை இதுவரை நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். அந்த அளவு போட்டியாளர்களும் ரொம்பவே ஒஸ்டானவங்க தான். அதுலயும் குறிப்பா இந்த ரவீனாவை பொறுத்தளவுல ஒரு விஷ பாட்டில் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ரவீனா வந்து இன்னைக்கு அர்ச்சனா கிட்ட வாய் கொடுத்து வசமா வாங்கி கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லாங்க. அதாவது லைவ் ஸ்ட்ரீமை பார்த்த பல பேருக்கும் செம காண்டா இருக்கும். கண்டென்ட் எதுவுமே கிடையாது. அதனால ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் எல்லாமே Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்குது. டொமக்ஸோட ஸ்பான்சர் டாஸ்க் தான் நடந்து முடியுது. இந்த டாஸ்க்கு நடுவர்களா அர்ச்சனா, மணி, ரவீனா இந்த மூணு பேருமே இருக்கிறாங்க. இந்த இடத்துல ரவீனா வந்து அர்ச்சனாவை சும்மா கத்தி கத்தி பேசாதீங்க, எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ரவீனா சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து சும்மா நான் கத்திக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காத, நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க, அதுவும் எனக்கு இரிட்டேட் ஆக தான் செய்யுது, நான் என்ன உன்னோட சிரிப்பை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கனா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் கேக்குறாங்க. இதுதான் இப்ப ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரவீனா, நீ அர்ச்சனாவெல்லாம் குறை சொல்றதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே இல்ல. உன்னோட அருணா கொடியை வச்சு எவ்வளவு கேவலமான பழிய பிரதீப் மேல போட்ட, அதெல்லாம் பொய் அப்படிங்கறத அந்த இடத்துல இருந்த யுகேந்திரனே சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம பல காரணங்கள் சொன்னியேமா, அது எதையுமே நாங்க மறக்கல அப்படிங்கிற மாதிரி பல வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது. அதுல ஒண்ணுதான் ரவீனா வந்து பிரதீப்புக்கு எதிராக பல பொய்களை சொல்லியிருப்பாங்க. அதாவது மூக்குத்தி போடலையாமா ஓட்ட அடைஞ்ச போகுது அப்படின்னு பிரதீப் சொல்லியிருப்பாரு. அத ரவீனா வந்து வேற மாதிரி திருச்சி பேசி உன்னோட ஓட்ட அடைஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி பிரதீப் என்கிட்ட கேவலமா பேசினா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பா. அது மட்டும் இல்லாம பூர்ணிமாவோட மார்பை பிரதீப் வந்து பந்து அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேலி கிண்டல் பண்ணா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேவலமா பொய் சொல்லியிருப்பார் ரவீனா. அதற்கான குறும்படங்கள் எல்லாமே இப்ப ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குது. அந்த இடத்துல பிரதீப்பை பொறுத்தளவுல பூர்ணிமாவெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டாரு, விஷ்ணுவை தான் சொல்லியிருப்பாரு. விஷ்ணுவுக்கு படாத இடத்துல பற்ற போகுது அப்படிங்கிற காரணத்தை வச்சுதான் சொல்லியிருப்பாரு. ஆனா ரவீனாவை பொறுத்தளவுல பல கேவலமான பொய்களை சொல்லி பிரதீப்பை எப்படியாவது வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே படு கேவலமா விளையாண்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, நிக்சனை எப்படி காஜி நிக்சன் காஜி நிக்சன் கூப்பிடுறோமோ அதே மாதிரியே பெண்கள்ல ரவீனாவை தான் கூப்பிட்டாகணும். இந்த சீசன் தொடங்கின முதல் நாள்ல இருந்து மணி பின்னாடி எப்படிலாம் சுத்திக்கிட்டு இருக்கிறா ரவீனா அப்படிங்கறத நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னப்பா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண் பின்னாடி சுத்தும் போது எல்லாருமே காஜி நிக்சன் காஜி நிக்சன் கூப்பிடுறீங்க, அப்ப ரவீனாவுக்கு என்ன பேர் வைப்பீங்க அப்படிங்கிற கேள்வியும் எழும்புது. அதே மாதிரி இந்த Bigg Boss வீட்டுல பல குழப்பங்கள் பல சண்டைகள் நடந்திருக்கு. இது எல்லாத்துலயுமே சகுன வேலையை பார்த்தது ரவீனாவா தான் இருக்கும். ரவீனாவை பொறுத்தளவுல பச்சோந்தி மாதிரி இந்த குரூப்லயும் பேசுவா, இங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கறத எதிரணிலையும் போய் போட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பா. இப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் ரவீனா தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த வகையில இவ்வளவு கேவலமான வேலைகள்லாம் ரவீனா பண்ணிட்டு அர்ச்சனாவை பேசுறதுக்கு இவளுக்கு எந்த தகுதியுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரவீனா எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தப்பு பண்ணாலோ அந்த வீடியோக்கள் எல்லாமே இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே எனக்குமே இந்த ரவீனா சிரிக்கும் போது செம இரிட்டேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த ரவீனாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.